வணக்கம். சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சுமார் 15 மாதங்களுக்கு பிறகு ஜாமீன் கிடைத்து விடுதலையாகியுள்ளார். சிறையில் இருந்து வெளியே வந்த அவரை வரவேற்க திமுகவினர் பெருமளவில் கூடியிருந்தனர். ஆனால் புழல் சிறையில் இருந்து வெளியே வந்த செந்தில் பாலாஜி முதலில் என்ன செய்தார் என்பது குறித்து நாம் பார்க்கலாம். திமுகவில் முக்கிய அமைச்சராக வலம் வந்தவர் செந்தில் பாலாஜி. இவர் திமுகவில் மதுவிலக்கு மற்றும் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தார். இதற்கு முன்பு அதிமுகவில் இருந்த செந்தில் பாலாஜி ஜெயலலிதா ஆட்சியிலும் அமைச்சராக இருந்தார். அப்போது போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி பணம் வாங்கிக் கொண்டு அரசு வேலை தந்ததாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக அமலாக்கத்துறையும் வருமானத்துறையும் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்தது. பின்பு கடந்த ஆண்டு ஜூன் மாதம் செந்தில் பாலாஜி வீடுகளில் ரைடு நடத்தப்பட்டது. அந்த சோதனையின் இறுதியில் அவர் கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு பல முறை அவர் ஜாமீன் கோரி விண்ணப்பித்த போதிலும் அவருக்கு ஜாமீன் கிடைக்கவில்லை. இதற்கிடையில் அவர் தனது அமைச்சர் பதவியையும் ராஜினாமா செய்தார். இந்த சூழலில் தான் அவருக்கு உச்சநீதிமன்றம் நேற்று ஜாமீன் வழங்கியது. இதையடுத்து அவர் நேற்று மாலை புழல் சிறையிலிருந்து வெளியே வருவார் என எதிர்பார்க்கப்பட்டது. இருப்பினும் முதலில் உச்சநீதிமன்றத்தின் நகல் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டதாக கூறப்பட்டது. அதன் பிறகு செந்தில் பாலாஜிக்கு உத்தரவாதம் அளித்தவரின் மனுவில் சில குழப்பங்கள் எழுந்தது. இதனால் செந்தில் பாலாஜி நேற்று விடுதலை ஆவாரா என்பதிலும் குழப்பம் ஏற்பட்டது. ஆனால் இந்த சிறு குழப்பங்கள் எல்லாம் தீர்க்கப்பட்டவுடன் செந்தில் பாலாஜி நேற்று சிறையில் இருந்து வெளியே வந்தார். அவரை வரவேற்க புழல் சிறை முன்பு ஏராளமான திமுக தொண்டர்கள் கூடியிருந்தனர். சுமார் 15 மாதங்களுக்கு பிறகு சிறையில் இருந்து வெளியே வந்த அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சிறையில் இருந்து வெளியே வந்தவுடன் செந்தில் பாலாஜி முதலில் திமுக வழக்கறிஞர் அணியுடன் ஆலோசனை நடத்தினார். ஏனென்றால் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்ததில் திமுக வழக்கறிஞர் அணியின் பங்கு மிக முக்கியமானது. அவர் கைது செய்யப்பட்டது முதல் சுமார் 15 மாதங்கள் சிறையில் இருந்த நிலையில் உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் பல மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு பல வாதங்களை வழக்கறிஞர்கள் அணி முன்வைத்தது. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்க திமுக வழக்கறிஞர் அணி பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தது. நேற்று செந்தில் பாலாஜி விடுதலையாகும் போது சிறை வளாகத்திற்குள் வழக்கறிஞர் அணி மட்டுமே அனுமதிக்கப்பட்டிருந்தது. செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து வெளியே வந்தவுடன் முதலில் அவர்களையே சந்தித்தார். அவர்களுடன் சிறிது நேரம் ஆலோசனை நடத்திய செந்தில் பாலாஜி அதன் பின்னரே அங்கிருந்து காரில் ஏறி கிளம்பினார்.